தேவா தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய எட்டாவது அத்தியாயமான அக்ஷர பிரம்ம யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் அக்ஷரம் ப்ரம்ம என்று மூன்றாவது ஸ்லோகத்தில் விளக்கமானது வருகிறது. அழியாத மாறாத அந்த பிரம்ம தத்துவத்தை பற்றி கூறுகின்ற தலைப்பை உடையதாக உடையது இந்த அத்தியாயம். யோகம்னா அந்த இடத்துல தலைப்பு, தலைப்பை உடையதாக உள்ளது இந்த அத்தியாயம் என்று நாம் பார்த்தோம். இது அர்ஜுனனுடைய ஏழு கேள்விகளுடன் இந்த அத்தியாயமானது துவங்குகின்றது என்று நாம் பார்த்தோம். அந்த ஏழு கேள்விக்கு பகவானுடைய பதில் மூணு நாலு அஞ்சு. அந்த ஏழு கேள்வி என்ன என்று நாம் பார்த்தோம். அந்த ஏழு கேள்விக்கு ஒரே வரியில் பகவான் பதில் கூறுகின்றார் மூன்றாவது சுலோகத்தில். ஏழு கேள்வி என்ன? ப்ரம்ம என்றால் என்ன? அத்தியாத்ம என்றால் என்ன? மூன்றாவது அதிபூதம் என்றால் என்ன? நான்காவது கர்மம் என்றால் என்ன? ஐந்தாவது அதி யக்ஞம் என்றால் என்ன? ஆறாவது அதி தெய்வம் என்றால் என்ன? ஏழாவது ஒரு வித்தியாசமான கேள்வி, மரணத்துக்கு பின்பு அவர்களுடைய நிலை என்ன? மரணத்தில் உங்களை எவ்வாறு நினைக்க வேண்டும் என்பது அர்ஜுனுடைய கேள்வியாக அமைந்தது முதல் இரண்டு சுலோகத்தில். மூன்றாவது சுலோகத்தில் முதல் கேள்விகளுக்கு அந்த ஏழு சுலோ ஆறு சுலோகத்திற்கு பதிலானது வருகின்றது. மூணு டு அஞ்சு. முதல் சுலோகம் மூன்றில் நாம் பார்த்தோம். முதல் கேள்வி என்ன? ப்ரம்ம. பிரம்மம் என்ற அந்த இடத்துல பகவான் சொல்றாரு, அக்ஷரம் ப்ரம்ம பரம். பிரம்மம்னா அந்த இடத்துல என்ன? நிர்குண பிரம்மம்ங்கிறார். சகுண பிரம்மத்தை குறிப்பதல்ல, நிர்குண பிரம்மம். சர்வ வியாபி சர்வஜ்ஞ சைதன்ய ஸ்வரூபக. அது இந்த இடத்துல வருது. அல்லது ஏன் இந்த ஏழு கருத்துக்களை யார் அறிகிறார்கள்? ஞானி அறிகிறான். ஞானி எவ்விதமாக அறிகின்றான்? அக்ஷர பிரம்மத்தை பற்றி அவன் அறிகின்றான். அது என்று சொல்றாரு. அக்ஷரம்னு அழியாதது, மாறாதது. எது? முமுட்சு அறிய முற்படுகின்றான். அப்ப இருந்து என்ன தெரியுது? நாம் அனைவரும் பிரம்மத்தை பற்றி அறிய முயற்சி செய்ய வேண்டும். எந்த பிரம்மம்? நிர்குண பிரம்மம். நிர்குண பிரம்மத்தை அடையிறதுக்கு முயற்சிங்கிறது என்ன? ஞானி முயற்சி செய்து விட்டான். சாஸ்திர சிரவண மனன நிதித்தியாசனத்தை நாம் கற்றால்தான், செய்தால்தான் பிரம்மனை அடைய முடியும் என்று அறிந்து அதை அடைந்தவன். இந்த ப்ரம்ம எப்படிப்பட்டது? இரண்டாவது கேள்விக்கு பதில் அத்தியாத்மம் உச்சதே. சுபாவக அத்தியாத்மம் உச்சதே. இந்த அத்தியாத்மத்துக்கு அட்ஜெக்டிவ் சுபாவக, அத்தியாத்மத்தை பற்றி என்று அறிகின்றான். அத்தியாத்மம் அத்தியாத்மம் என்று உச்சிதன் சொல்லப்படுகிறது. சுபாவக சுபாவம் அத்தியாத்மம் என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய சாரம். இந்த இடத்துல சுபாவம்னா உண்மையான தன்மை. அதி ஆத்மம் அத்தியாத்மம் பேர். இந்த இடத்துல அதினா உள், உள்ங்கிறது பேர். உள்ளுன எதனுள்? உடல் மனதிற்கு உள் இருக்கின்ற சுபாவக உண்மை தன்மையாக இருக்கின்ற அந்த ஆத்ம தத்துவத்தை பற்றி கூறுகிறது. பிரத்யக் ஆத்மா அத்தியாத்மம். அது எப்படிப்பட்டது? சுபாவக எல்லோருடைய மனதிலும் உடலிலும் உள் ஜீவஸ்வரூபமாக உண்மையான சொரூபமாக இருக்கக்கூடியது. தன் சரீரத்தில் அத்தியாத்மாவாக அந்த ஆத்ம தத்துவத்தை சுபாவம்னு அந்த இடத்துல உண்மை, அவனுடைய சுபாவமே அப்படித்தான் சொல்லுவாங்க. அது மாதிரி உண்மையே அவனுடைய ஹேபிட்டே அப்படித்தான். அது மாதிரி அவருடைய சுபாவமே சைதன்ய சொரூபமாக இருக்கக்கூடியது சொல்றார். அதாவது அத்தியாத்மனா என்ன? உடல், உடலை மனதையும் உடலுக்கும் மனதுக்கும் உள்ளிருந்து அது தான் என்ற அபிமானம் கொண்டு அதை அனுபவிக்கக்கூடியது.
அதில் உடலுக்கும் மனதுக்கும் தான் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த உண்மையான சாட்சி சொரூபமான அந்த ப்ரம்ம, அந்த ஆத்மா அத்தியாத்மம் பேர் என்று ஞானி அறிகின்றான். இரண்டு ஒரே வார்த்தை பதில் சொல்றார். அக்ஷரம் ப்ரம்ம சுபாவக அத்தியாத்மம் உச்சியதே, முதல் வரி. இரண்டாவது வரிலாம் சொல்றாரு, கர்மத்தை பற்றி சொல்றார். மூன்றாவது கேள்விக்கு இரண்டாவது வரியில கர்மம்னா என்ற இந்த இடத்துல கர்மம்னா செயல்கள். தேவதைகளை குறித்து தான் வேண்டியதை நிறைவேற்றுவதற்காக காரியங்கள், யாகம், யக்ஞம், வேள்விகளை செய்வது இந்த இடத்துல கர்மம். இதில் ஞானி எப்படி அறிகிறான்? எவ்விதமாக ஞானி அறிகிறான்? இந்த கர்மம், கர்மம்னாலே செயல்கள், வைதீக கர்மம், ஏதாவது பயனை குறித்து செய்வது, அல்லது இந்த இடத்துல எல்லா ஜீவராசிகளும் கர்ம பலனை உற்பத்தி செய்வதற்காக தேவதைகளை குறித்து மந்திரங்கள், யஜ்ஞங்கள் இதெல்லாத்தையும் ஆகூதி இதெல்லாம் குறிக்கும் கர்மம். பொதுவாக குறிக்கிறது வைதீக கர்மத்தை இது குறிக்கின்றது. கர்மம் செயல்கள், வேதத்தில் சொல்லப்பட்ட செயல்களை செய்து அதனுடைய விதிமுறைகளையும் கடைபிடித்து தேவதைகளிடமிருந்து வேண்டிய வேண்டுதல் விடுத்து பலன் கருதி அதை செய்வது, புண்ணியம் கருதி செய்வது இந்த இடத்துல கர்மம். அது சொல்றாள், கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன என்று ஞானி அறிகின்ற அந்த கர்மத்தை விசர்க்கக அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல விசர்க்கனா விட்டு விடுதல், தியாகம் செய்தல். அந்த கர்மத்தையே, கர்ம பலனை ஞானி தியாகம் செய்தல் என்று அவன் அறிந்தவன். பூதபாவ உத்பவக, எல்லா ஜீவராசிகளுடைய புல் முதல் பிரம்மா முதல் பூதபாவ உத்பரக கரக, அதாவது அந்த ஞானி புண்ணிய பாவத்தை விட்டவன், கர்மத்தையும் அறிந்து இந்த கர்மத்தினாலதே மனிதனுக்கு புண்ணிய பாவம் வருது, நம்முடைய பிறவிக்கு இந்த புண்ணிய பாவந்தே கர்மந்தே வருது என்று கர்மத்தினுடைய தியாகத்தை விசர்க்கக விட்டவன். அதாவது பாவமும் நல்ல கர்மம் செய்தால் புண்ணியம், அதுவும் பிறவிக்கு காரணம். நல்ல கர்மம் செய்யாவிட்டால் பாவம், அதுவும் பிறவிக்கு காரணம் என்று அதை விட்டவன்.
அது இந்த இடத்துல ஸ்வபாவக, எல்லா பூதங்களிலும் அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய அந்த ஆத்ம தத்துவத்தை அறிந்தவன். இவன் யார்? ஞானி, முமுட்சுவானவன். இவ்விதமாக கர்மத்தை அவன் அறிகின்றான். ஜீவனுடைய நிலையான இருப்பே அந்த ஜ அத்தியாத்ம தத்துவமாக அவன் அறிகின்றான். இது இந்த இதில் அப்போ இந்த மூன்றாவது சுலோகத்தில் எது எதுக்கு பதில் வந்திருக்கின்றது? மூன்று கேள்விக்கு ஒரே சுலோகத்தில் பதில் கூறிவிட்டார். அக்ஷரம் ப்ரம்ம ஸ்வபாவக அத்தியாத்ம உச்சியதே பூதபாவுத்பரக விசர்க்கக கர்ம சங்கீதக. மூணு கேள்விக்கு பதில். இனி நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது கேள்விக்கு பதில் நான்காவது ஸ்லோகம். நான்காவது ஸ்லோகத்தை இப்பொழுது நாம் படிப்போம். அதிபூதம் க்ஷரோ பாவஹ அதிபூதம் க்ஷரோ பாவஹ புருஷசாதி தேவதம் புருஷச்சாதி தேவதம் அதியஜ்ஞேஹ மே வாத்ர அதியஜ்ஞோஹ மே வாத்ர தேஹே தேஹ புதாம் வரம் தேஹே தேக புதாம் வர. நான்காவது ஸ்லோகத்தில் அதிபூதம் அதிபூதம் கேள்வி வருது. நான்காவது கேள்வி நான்காவது ஸ்லோகத்தில் வருது. அதிபூதம் என்றால் என்ன? உடல். அதாவது அந்த இடத்துல சொன்னா சொல்றாரு, தேக தேகம் பிரதாம்பரக தேக புதாம் தேக பூதாம் வரக, உடல் தாங்கியவர்களுள் மேலானவனே, உடல் தேகம் தரிப்பவர்களுள் உத்தமமான அர்ஜுனனே அப்படின்னு சொல்றாரு அந்த இடத்துல. அதே தேகம் பிரதாம் வரக, அர்ஜுனனுக்கு ஒரு அடைமொழி, உடல் தாங்கியவருள் மேலானவனே. அந்த இடத்துல தேக பூதாம் தேக பூதாம் வரக சொல்றார். அதிபூதம் என்றால் அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி சொல்றார், தேகத்தை எடுத்தவர்களுள் மேலானவனே, தேகத்தில் தற்பவர்கள் உத்த, அதாவது தேகம் எடுத்தால் மட்டும் போதாது, அந்த தேகத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று உணர்ந்தவனே ஹே அர்ஜுனா, தேகத்தையும் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி சுதர்மத்தில் நீ ஈடுபட்டு பயன்படுத்துகின்றாய், பயன்படுத்தினாய்.
அதே போல இப்பொழுது தேகம் எடுத்தனுடைய முக்கிய நோக்கமாகிய அந்த பிரம்மனை பற்றியும் நீ அறிய இந்த தேகத்தை பயன்படுத்துகின்றாய். ஆக தேகத்தில் எடுத்ததில் உயர்ந்தவனேன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. வீரனாகவும் சூரனாகவும் அர்ஜுனன் திகழ்ந்ததாக நம்ம பார்க்குறோம். அதாவது பாண்டவனே அப்படிம்பார், ஏ பாண்டவ அப்படின்னு அழைப்பார். யாரா? அர்ஜுனனை. ஏன் ஐந்து பேரும் பாண்டவர் இருக்காங்களே, இவன் ஏன் பாண்டவராக இருக்கிறான்? பாண்டவ வம்சத்தில் பாண்டவர்களுள் முக்கியமாக ஜொலிப்பவனே அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. அர்ஜுனன் அவ்வளோ பெரிய வீரமாக அவன் வில்லாளியாக இருந்தான். அவனுக்கே தன் கடமைகளை செய்யும் பொழுது குழப்பமானது வந்து விடுகின்றது. அவனுக்கே மோட்சத்தை அடையிறதுக்கு ஆத்ம தத்துவம்தான் மோட்சம் என்று பகவான் கூறுகின்றார். ஆக எல்லா காரியங்களும் செய்த அர்ஜுனனுக்கே ஆத்ம தத்துவத்தை கூறிய பகவான் நமக்கு ஆத்ம தத்துவத்தை கேட்கவும் வேண்டுமா? பகவான் வந்து அர்ஜுனன் போரிட கடமையை செய்ய மறுக்கின்றான். அதற்கு பகவான் உபதேசத்தை செய்து வருகின்றார். பகவான் அர்ஜுனனுக்கு போரிட மறுக்கின்ற பகவான் வந்து ஞானிகள் பிரம்மத்தை அறிகிறார்கள், கர்மத்தையும் அறிகிறார்கள். ஏ அர்ஜுனா, நீ உன்னுடைய நிமித்தம் பாத்திரம் பவ, நீ உன்னுடைய கடமைகளை செய். இந்த கர்மம் நீ உன்னுடைய சுதர்மம், உன்னுடைய டூட்டி, நீ ஒரு சத்திரியன் என்று நீ அறிந்து உன்னுடைய கர்மத்தை செய். எப்படி செய்ய வேண்டும்? கர்மண்யேவ அதிகாரஸ்தே என்று அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கின்றார். ஞானி இதை அறிகின்றான். ஞானி எதை அறிகின்றான்? கர்மமானது பந்தப்படுத்தக்கூடியது, அதுதான் நிர்குண பிரம்மத்தை நான் உணர வேண்டும். கர்மத்தை தியாகம் செய்து நிர்குண பிரம்மத்தை உணர்வதற்கு காலத்தை ஒதுக்கி என்ன என்ன புரிந்தான்? அதிபூதம். அதிபூதம்னா பஞ்சபூதம் சொல்றார். பஞ்சபூத தத்துவத்தையும் அவன் அறிந்தவன். உடலையும் மனதையும் இயக்கி உள்ளிருக்கின்ற ஆத்மாவையும் அறிந்தவன், அந்த உடல் மனதையும் அறிந்தவன். எப்படி பஞ்சபூதம் உடல் மனதை எப்படி அறிந்தவன்? அதிபூதம்னு இடத்துல பஞ்சபூதம்னு பேரு. பஞ்சபூதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். அதே மாதிரி நம்முடைய பூதத்தில் உருவான இந்த ஸ்தூல சூட்ச்ம சரீரத்தினுடைய உண்மை சுவாப தன்மத்தையும் அறிந்தவன். முதல்ல என்ன சொல்றாரு? இந்த மாயையை குள் இருக்கின்ற, இந்த உடலுக்குள் இருக்கின்ற அத்தியாத்ம தத்துவத்தையும் அறிந்தவன். அதே சமயத்தில் உடல் விவகாரம் பண்ணுகின்ற உள் உடலையும் மனதையும் இந்த உலகத்தையும் சர்வ பூதங்களையும் அறிந்தவன். எப்படி எப்படி அறிந்தவன்? க்ஷர பாவக. அக்ஷர பாவகன்னு பார்த்தோம். இந்த இடத்துல க்ஷரம், க்ஷரம்னா அழியக்கூடியது, மாறக்கூடியது. அதான் சொல்றான். அனுபவிக்கிற இந்த உலகமானது க்ஷர பாவக, ஜட உலகம், ஜடிமத்துவ வஸ்து தந்திரம். நாம் இரண்டு சரீரமும் உலகம் என்ற எல்லாமே கடவுளிடமிருந்து வந்ததாக அவன் பார்க்கின்றான். நம் உடல் மனம் ஜடமாக இருக்கிறது என்று உணர்ந்தவன். சரம்னா அழியக்கூடியது, மாறக்கூடியது. அக்ஷரம் ப்ரம்ம நம்ம பார்த்தோம். அக்ஷரம்னா என்ன? அழியாதது, உண்மைத்தன்மையாக கொண்டது. இந்த உடல் மனம் பஞ்சபூதங்கள் பொய்த்தன்மையை உடையது, மித்யாத்வத்தன்மையை உடைய சுபாவத்தை உடையது. அதனால் ஒருத்தர் வந்து மாறுறாரு, சரியாக பேச, சரியா நடவடிக்கை சரியில்லை, பேச்சு சரியில்லை, மாறுறாரு அப்படின்னா சுபாவக எல்லாமே அதனுடைய சுபாவத்தில் தான் போகும். ஆத்ம தத்துவத்தினுடைய சுபாவம் உண்மைத்தன்மை மாறாதது. மற்ற தன்னுடைய அதனுடைய சுபாவம் என்ன? இயற்கை. உண்மைத்தன்மை என்ன? ஆத்மாவுடைய தன்மை என்ன? மாறாதது, அழியாதது.